மூடப்பட்ட மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் சார்பில் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் சார்பில் மூடிய மணல் குவாரிகளை திறக்க வேண்டும், சவுடு குவாரிகள் அதிக இடங்களில் திறக்க வேண்டும், அதிக பாரம் ஏற்றும் கல்குவாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து எண்பதுக்கும் மேற்பட்டோர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். ஆற்று மணல், சவுடு மணல் குவாரிகளை திறக்காமல் கட்டிடம் பாதியில் நிற்குதே, இடி தொடர்ந்த வழக்குகள் எல்லாம் முடிந்து போச்சே, முடிந்து போச்சே, மணல் குவாரிகளை திறந்திட தாமதம் ஏன் என்ற வாசகங்கள் உடைய பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை திறந்திட வேண்டுகோள், கடந்த செப்டம்பர் மாதம் இடி தொடர்ந்த வழக்கால் மணல் குவாரிகள் திறப்பது நிறுத்தப்பட்டது. இதனால் ஐம்பத்தைந்தாயிரம் லாரிகள் வேலையின்றி வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பல தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கட்டிட வேலைகள் பலதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக எம் சாண்ட் என்று கூறப்படும் மணலை வைத்து கட்டிட வேலை செய்யப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட பதினோரு மாதம் காலமாக வேலையில்லாமல் இருப்பதாகவும் மதுரை நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை அளித்து இடி இதில் தலையிடுவது தவறு என வழக்கை ரத்து செய்துள்ளனர். எனவே அரசு உடனடியாக எங்களது கோரிக்கைகளை ஏற்று மூடப்பட்ட குவாரிகள் அனைத்தையும் திறக்க வேண்டும். மேலும் சவுடு குவாரிகள் அதிகமாக திறக்க வேண்டும். பாலாற்றில் பல வருடமாக மணல் அதிகரித்துள்ளது. எனவே சென்னை அருகில் உள்ள செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் குவாரிகள் திறந்தால் நுகர்வோர்களும் எங்களைப் போன்ற லாரி உரிமையாளர்களும் இதன் மூலம் பயனடைவார்கள் என்றார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய மணல் மற்றும் சவுடு லாரி சங்கங்களின் தாழ்மையான வேண்டுகோள். கடந்த ஒன்பதாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் இடி ரேடினால மணல் குவாரிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. அதன் அடிப்படையில ஆறு வீலு பத்து வீலு இந்த மணலுக்காக வடிவமைக்கப்பட்ட எங்களுடைய லாரிகள் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் லாரிகள் வேலையின்றி அனைத்து லாரிகளும் வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் நாலு லட்சம் தொழிலாளர்கள் மிகவும் பாதிப்படைந்து லாரி தொழில் செய்ய முடியாமல் கட்டிட வேலைகள் அனைத்தும் பாதியிலே நிற்கின்றன. எம்சாண்டு என்கிற சொல்லக்கூடிய அந்த மூலப்பொருளை வைத்து இன்று தொழில் நடக்கிறது. பெரிய பெரிய செல்வந்தர்கள் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை போல நடுத்தர மக்கள், லாரி உரிமையாளர்கள், அதுபோல கட்டிடத்த தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள் அனைவரும் வேலை இழந்து இன்றைய நிலவரப்படி அனைவரும் வேலை இழந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட பதினோரு மாதமா காலமாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். பலமுறை அரசுக்கு முறையிட்டோம், தீர்ப்பு வரட்டும் தீர்ப்பு வரட்டும் என்று நீங்கள் காத்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் மதுரை ஹைகோர்ட்டு இன்று ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. கனிமவள சட்டத்தில இடி ரெய்டு வந்து இதுல தலையிட்டது தவறு, சட்டப்படி குற்றம் அப்படின்னு அவங்களை கண்டிச்சு இந்த வழக்கு அத்தனையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்ப மணல் ஓட்டுறதுக்கு எந்த தங்கு தடையும் இல்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது. ஆகையால் மாநில அரசு கண்டிப்பாக நாங்கள் வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறோம். ஆகையால் நீங்கள் உடனடியாக எங்களை எங்கள் அழுகுரலை கேட்டு எங்கள் தொழிலாளர்கள் பாதிப்பை பார்த்து உடனடியாக மூடப்பட்ட குவாரிகள் அனைத்தையும் திறக்க வேண்டும். அதுபோல சவுடு குவாரிகளை அதிகமாக திறக்க வேண்டும். பேஸ்மெண்டம் என்று சொல்லக்கூடிய கடகாலுக்கு ஏரி மண்ணு தான் நாங்கள் கொ- கொட்டுவது வழக்கம். இதுவரை அந்த மண்ணு இல்லை. அந்த மண்ணையும் அதிகப்படுத்தி குவாரிகளை திறக்க வேண்டும். பாலாத்துல பத்து வருஷமா மணல் அப்படியே ரொம்பி போய் கிடக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துல பாலாத்துல பத்து வருஷம் மணல் எடுக்காம அப்படியே டம்ப் பண்ணிருக்கு. அந்த இதை பரிசீலனை பண்ணி உடனடியாக அருகில் உள்ள, சென்னை அருகில் உள்ள மாவட்டமான செங்கல்பட்டும் காஞ்சிபுரத்திலையும் திறந்தால் மக்கள் பலனடைவார்கள், நுகர்வோர் வந்து பலனடைவார்கள், எங்கள் போல லாரி உரிமையாளர்கள் பலனடைவார்கள் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு தமிழக முதல்வர் அவர்களை உடனடியாக இந்த மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.